தற்போது எப்போதும் இல்லாத அளவுக்கு சேலையில் செம்ம கவர்ச்சியாக போட்டோ ஷூட் செய்து புகைப்படத்தை இன்ஸ்டாவில் போஸ்ட் செய்துள்ளார். தற்போது அஞ்சலியின் இந்த லேட்டஸ்ட் புகைப்படம் சோசியல் மீடியாக்களில் ரசிகர்களை குஷிப்படுத்தி வைரலாகி வருகிறது. கற்றது தமிழ் படத்தின் மூலம் தமிழில் நாயகியாக அறிமுகமானவர் நடிகை அஞ்சலி. இதில் ஆனந்தி என்ற கதாபாத்திரத்தில் அட்டகாசமான நடிப்பை வெளிப்படுத்தி தன்னை ஒரு சிறந்த நடிகையாக அடையாளப்படுத்திக் கொண்டார். அங்காடித் தெரு, மங்காத்தா, எங்கேயும் எப்போதும், அரவான், கலகலப்பு, சேட்டை உள்ளிட்ட பல தமிழ் படங்களில் நடித்தார். தெலுங்கிலும் படங்கள் நடித்து வந்தவர் தமிழில் நீண்ட இடைவேளைக்கு பிறகு சிங்கம் 2 படத்தில் ஒரு பாடலுக்கு மட்டும் நடனம் ஆடினார். ஜெயம் ரவியுடன் சகலகலா வல்லவன் படத்தில் நடித்தவருக்கு பின் பெரியதாக வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.